தமிழகம், தமிழ்நாடு எங்கும் உள்ள கிட்டத்தட்ட 104 பணிகள், கட்டிடங்கள், பூங்காக்கள் என்று இன்று முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதில் நம்முடைய தூத்துக்குடி மாநகரத்திற்கு உட்பட்ட சுமார் 30 கோடி மதிப்பிலான இந்த ஒரு கன்வென்ஷன் சென்டர் மற்றும் சிதம்பரம் நகர் வணிக வளாகம், கூடுதல் கட்டிடங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கூடுதல் கட்டிடங்கள் என்று இன்று 30 கோடி மதிப்பிலான இந்த கட்டிடங்களும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் கன்வென்ஷன் சென்டர் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள், எப்பொழுது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று. ஆகவே எங்கள் மேயர் பேசியது போல ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் எல்லாம் சேரெல்லாம் ரெடி பண்ணி இதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம் என்று கூறினார்கள். ஆகவே விரைவிலே மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எல்லாரோட எண்ணமாக இருக்கனால விரைவில் நீங்கள் அதை செய்து கொடுத்துட வேண்டும். அதுபோல் கிட்டத்தட்ட நம்முடைய ஆட்சி அமைந்ததிலிருந்து 2021ஆம் ஆட்சி ஆண்டு நம்முடைய தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து அத்துணை துறைகளுமே புத்துணர்ச்சி ஊட்டப்பட்டது, முடுக்கிவிடப்பட்டது, அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நம்முடைய மாநகராட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 425 கோடி மதிப்பீட்டில் சாலைகள், கழிவுநீர் கால்வாயெல்லாம் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை தண்ணி தாழ்வான பகுதியிலிருந்து தண்ணியை வெளியேற்றுவதற்கு வசதியே இல்லாத இருந்த இடம் கூட இன்னைக்கு வந்து கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் எப்படியோ பக்கத்தில் ஒரு 200-300 மீட்டர் தூரத்துலையாவது ஒரு கழிவுநீர் கால்வாய் இருக்குது, நம்ம அதை பம்ப் பண்ணி விட்டுறலாம், அந்த தண்ணி அங்கே வெட்டி விட்டுறலான்ற அளவுக்கு கூட எல்லா இடங்களிலும் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் சவுத் ஜோன், அதாவது தெற்கு மண்டலத்திலையும் வடக்கு மண்டலத்திலையும் இன்னும் செய்யப்பட வேண்டிய பணிகள் இருக்கிறது. சாலை பணிகள், பேவர் பிளாக், சிறு குறுகிய தெருக்களான சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய்களும் அமைக்கப்பட வேண்டியுள்ளது. எல்லாத்தையும் நிச்சயமாக படிப்படியாக நம்முடைய முதலமைச்சரிடமும் மாண்புமிகு நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சரிடமும் நானும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா, இங்கு உள்ள மேயர், நிர்வாகிகள், நம்முடைய எல்லாருமே கோரிக்கை தான். எந்த கவுன்சிலர் இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் கோரிக்கை மட்டும் தான் வைக்கிறாங்க. ஆகவே மக்களுடைய கோரிக்கைகளை அரசின் கவனத்துக்கு எடுத்து சென்று, முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த நிதிகளையும் பெற்று நம்ம இன்னும் அமைக்கப்படாத இடங்களை அமைத்து தருவோம் என்ற வாக்குறுதியும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் தற்போது பேவர் பிளாக் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு வேணும் என்று வலியுறுத்தி வருகிறோம். அநேகமாக நிதி ஒதுக்கீடு வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். அதனால் படிப்படியாக நம்முடைய எவ்வளோ முன்னேற்றம் கண்டுள்ளது என்பதை நாம் எல்லாம் கண்கூட காண முடியும். அதுபோல் நேரடியாக மக்களின் குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்முடைய மாநகராட்சி மூலம் இருந்து அதிலையும் அன்றாட அவருடைய குறைகளை தீர்த்து வைப்பது நம்முடைய தற்போதைய ஆணையர் அதில் சிறப்பு கவனம் எடுத்து வருகிறார்கள். உடனடியாக GPS மூலம் முடிவிட்ட பணிகளை எடுத்து அதில் போடும்போது மக்கள் உடனடியாக எங்களுக்கு அந்த தகவல் வந்துட்டு என்றும் அதை நன்றியோடு அதை அணுகுகிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக மக்கள் கோரிக்கையை எடுத்து நம்முடைய முதலமைச்சர்கள் நோக்கம் என்னவோ அதுபோல மக்களோடு மக்களாக இருந்து நாமும் மக்கள் பணியாற்றுவோம், மக்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதை நாம் முன்னுரிமை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, இதே மாதிரி தான் ஊரக வளர்ச்சித்துறை. ஊரக வளர்ச்சித்துறையில் பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய தலைவர்லாம் இருந்தாங்க. ஆனால் யாருக்குமே அதிகாரமற்ற ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் வரவும் அவர்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்து அது அவர்களுடைய அதிகாரத்திலே அவர்களே வேலையை தேர்ந்தெடுக்கலாம், அவர்களே யாருக்கு கொடுப்பது என்று முடிவு செய்யலாம் என்ற நிலையை உருவாக்கியவரும் நம்முடைய முதலமைச்சர் அவர் தான். அது வரைக்கும் அவங்க எல்லாம் பேரளவுக்கு ஒரு தலைவராக இருந்தார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றதும் அதே மாதிரி அந்த துறையும் முடுக்கிவிடப்பட்டது. அதுபோல எப்பொழுதுமே முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். கல்விக்கு கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிறைய பள்ளி கட்டிடங்கள், கூரை கட்டிடங்கள் எல்லாம் இப்பொழுது காங்கிரீட் கட்டிடங்களாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வகுப்பில் 15 பிள்ளைங்க இருந்தவங்க கூட இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பக்கா காங்கிரீட் கட்டடம் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் அவர்களுக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும் என்று எண்ணும் எழுத்தும் திட்டம், வானவில் மன்றம் என்றெல்லாம் புதிய புதிய யுத்திகளை கொண்டு வந்து மாணாக்கர்களை நல்ல ஒரு எதிர்கால மாணவ சமுதாயங்களை, தமிழ் சமுதாயங்களை உருவாக்கிட முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். அதே போலதான் மருத்துவத்துறைக்கும் அநேக ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நம்முடைய ஜிஹெச் எல்லாம் கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. நம்முடைய மாநகரத்திலே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை கல்லூரி வளாகத்தில் ஒரு 100 கோடி மதிப்பீட்டில் இப்போது கட்டப்பட்டு வருகிறது. விரைவிலே அதுவும் மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கும் போது நிச்சயமாக நம்முடைய உயர்தர சிகிச்சையெல்லாம் நம்முடைய நகரிலே பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையை உருவாக்கப்படும். அதில் ஒன்றுதான் இந்த 7 நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்கள். நம்முடைய மாநகரத்துக்கு 10 நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்கள் ஒதுக்கப்பட்டது. அது 7 சுகாதார நிலையங்கள் ஏற்கனவே முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டது. இன்னைக்கு அவர்களுக்கான கூடுதல் கட்டிடங்களும் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக இந்த நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிறதுனால டூவிபுரமாக இருந்தாலும் சரி, மடத்தூராக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு அவங்க லேப் வசதி இருக்குது. ஒரு சுகர் டெஸ்டா, ப்ரெஷர் டெஸ்டா உடனே பார்த்துக்கலாம். ஆகவே எந்த நோக்கத்துக்காக முதலமைச்சர் அவர்கள் இந்த நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்களை அமைத்தார்களோ அந்த நோக்கம் எல்லாம் நிறைவேறி வருகிறது. மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். அதுபோல நம்முடைய அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் உயர் சிகிச்சைகள் அத்துணை பேர் பயனடைந்து வருகிறார்கள். ஒரு நாளைக்கு 2000 பேர் உள்ள வந்து போகக்கூடிய அளவுக்கு நெரிசலான ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக நல்ல முறையில் சேவை புரிந்து வருகிறது மக்களுக்காக. அது கிட்னி பிரச்சனைனாலும் சரி, இல்லை இருதய ப்ராப்ளம்னாலும் சரி, அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய நல்ல உயர் மருத்துவர்களால் சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் ஆட்சியிலே எல்லா துறைகளும் ஊக்கப்படுத்தப்பட்டு, அதுபோல தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, முந்தையெல்லாம் நம்முடைய நகரத்தில் அதிகம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் உண்டு. இந்த ஆண்டிலிருந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் மீடியம் படித்த மாணவிகளும் மாணவர்களும் புதுமைப்பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயனடையலாம் என்று அறிவுறுத்தது மட்டுமல்ல, அது உடனடியாக தொடங்கி வைத்துள்ளார்கள் கடந்த வாரம். அதே போல ஆகவே நம்முடைய மாநகரத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் மீடியம் படித்த மாணவர்கள் அத்துணை பேரும் இப்பொழுது தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டத்திலும் பயனடைகிறார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்ள பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.